Hi hello welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் சூப்பரான நல்லா டேஸ்டான புசு புசுன்னு உருளைக்கிழங்கு மசால் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த போண்டா எங்கள் வீட்டு ஹாலிடேஸ்க்கு போயிருந்தாங்க பிள்ளைங்க. எங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஊரில் நான் இந்த போண்டா செஞ்சேன். இந்த போண்டா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் 100 to 150 gram எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு ஓரளவுக்கு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், கடுகு உளுத்தம்பருப்பு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இது வந்து எங்கள் வீட்டில் செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்றதால எண்ணெய் லைட்டாக பொங்கும். சுத்தமான கடலை எண்ணெய். பாருங்கள், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு கூட சோம்பு, கொஞ்சமாக சோம்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் சேர்த்து பொன் வறுவலாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு காரம் வந்து அதிகமாக தேவைப்படாது, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படும்னா நீங்கள் அதிகமாகவே பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இல்லை பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இவங்களை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுபடணும். இந்த வெங்காயம் வறுபட்டுட்டு இருக்கும்போதே நான் உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ எடுத்து தோல் சீவிட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை மசிச்சுக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்கு. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். தோல் சீவிட்டு வேக வச்சு எடுத்த இந்த உருளைக்கிழங்கை நான் நல்லா மசிச்சுக்கிறேன், கையால் மசிச்சுக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்சு மசிச்சு எடுத்த உருளைக்கிழங்க இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துக்கிறேன்.
வெறும் உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா கையாலே மசிச்சு எடுத்துக்கிட்டேன். அது மட்டும்தான். அது சேர்த்த உருளைக்கிழங்கு வெங்காயம் அந்த மிக்சிங் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கையும் நமக்கு அந்த மஞ்சள் தூள் சேர்த்த எல்லோ கலரும் ப்ளஸ் அந்த காரமும் மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்கு நமக்கு திக்காக இருக்கணும். பாருங்கள், நல்லா சுண்டி உப்பு சேர்த்து நல்லா சூப்பரான மசாலா ரெடி ஆகிடுச்சி, உருளைக்கிழங்கு மசாலா. இது அப்படியே சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை கோலி சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்க இன்னும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன் நான். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா திக்காக இருக்குது. இது அப்படியே ஆறட்டும். சூடாக நல்லா ஆறணும். இப்போ நான் இன்னும் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் சக்தி பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவுலே காரம் உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால் எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த மாவை மட்டும் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் பஜ்ஜி போண்டா போடுற மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதாவது நம்ம தோசை ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த மாவு பதத்துக்கு நம்ம இந்த மாவை கரைச்சி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இம்பார்ட்டண்டான விஷயம், இதில் உப்பு காரம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவில் எப்பயுமே உப்பு காரம் எல்லாமே சேர்த்துருப்பாங்க. அதனால் நம்ம எதுவுமே சேர்க்காம வெறும் தண்ணி மட்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை ஓரளவுக்கு நல்லாவே கரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், நல்லாவே நமக்கு தோசை மாவு பதத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இந்த பதத்துக்கு தான் இருக்கணும் மாவு.
அவ்வளோதான், நமக்கு கோட்டிங்க்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாம் ரெடி பண்ணியிருந்த மசாலா சூடு ஆறிடுச்சு. இதை லைட்டாக நம்ம கையால் பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன பால் சைஸ் அளவு உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பசங்களுக்கு ஹாலிடேயில் ஈஸியாக நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டான இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசால் போண்டா வீட்டிலையே செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம கடையிலலாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா கடையிலலாம் எந்த எண்ணெயில் பொரிப்பாங்க அப்படின்றதே தெரியாது. நம்மளே ஹெல்த்தியாக வீட்டில் இந்த மாதிரி ஒரு 1/2 அன் ஹவர் டைம் எடுக்கும். ஈவினிங் பூஸ்டோட இல்லை ஸ்நாக்ஸோ இந்த மாதிரி தனியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே கோலி சைஸ்க்கு உருட்டிக்கிறேன். நான் பாருங்கள் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இந்த ஒரு பால் சைஸ் மட்டும் எடுத்து அந்த கோட்டிங் மாவில் டிப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அந்த மாவில் இல்லாமல் உடனே எடுத்து இன்னொரு பக்கம் நல்லா எண்ணெய் சூடேறிட்டுருக்கு, அந்த கடாயில் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெயோட ஒவ்வொன்றா அந்த மாவில் எடுத்து டிப் பண்ணி இந்த எண்ணெயில் சுட எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா மிதமான சூடில் இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. நமக்கு வந்து இந்த போண்டா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாமே வேக வச்சு எடுத்தாச்சு. மேலே இருக்க அந்த கோட்டிங் மாவு மட்டும்தான் வேகணும். அதனால் எண்ணெயில் போட்டு ஒரு 2 or 3 மினிட்ஸில் வெந்துடும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே அந்த கோட்டிங் கருகிடும். சுட எண்ணெய்ன்றதால லைட்டாக பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா வேகணும், அதனால் பொறுமையாக திருப்பிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நமக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் போண்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், டீ கடையில் செய்கிற மாதிரியே இருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி போண்டா உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நான் இந்த போண்டா செஞ்சு கொடுத்து எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு என் பிள்ளைங்க திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. உங்கள் பிள்ளைங்க என்ன சொன்னாங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.